நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற New topic 10th புக்கில் ஆடாக வந்து முத்தொள்ளாயிரம். இது 9th புக்கில் இருக்கிற டாபிக் தான், அது இங்கே ஆட் ஆகிக்குது. இதில் என்ன பண்ணாங்கன்னா, மூன்று மன்னர்கள், மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர்கள், மூவேந்தர்கள் பற்றிய சிறப்பு, அவங்களுடைய நாட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. சேரன், சோழன், பாண்டியன் மூவேந்தர்கள். அதில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சேர நாடு கொடி பார்த்தோன்னா விற்கொடி, பனம்பூ. இதில் நம்ம சொல்ல சொல்ல கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் அங்கே இருக்காது. அல்லல் பயணத்து அறக்காம்பல் வாழவிழ வெள்ளம் தீம்பட்டது எனவெறி புள்ளினம் தம் கைசிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைதரோ நச்சினைவேல் கோக்கோதை நாடு. நம்மளுக்கு வந்து கோக்கோதை நாடு யாருடையதுன்னு கேட்கலாம், சேர நாடு. ஏன்னா நான் கொஸ்டின் எப்படி எடுப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிடுறேன். டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு 2 கொஸ்டின் வந்திருக்குது. டிஆர்பியில் இது ஒரு 15 எக்ஸாமுக்கு மேலே நடந்தது. எப்படின்னா ஒரு வாரம் நடந்தது. அது எப்படின்னா சயின்ஸ் மேஜரு, ஹிஸ்ட்ரி மேஜரு, இந்த மாதிரி டெட்டு 1 டெட்டு 2 பேப்பர்லாம் நடந்தது. இப்போ இது கொஞ்சம் இங்கே ஆட் ஆகிருக்கிறதால இதெல்லாம் கொஞ்சம் கேட்கலாம். ஏன்னு பார்த்தோன்னா இப்போ பிஜிடிஆர்பி நடந்த 2 நாளைக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் பார்த்தோன்னா கலைஞரை பற்றி கொஸ்டின் கேட்டுக்கிறாங்கன்னா அதில் நம்மளுக்கு சிலபஸ் கிடையாது. நீ சிலபஸ்லாம் பார்க்காதீங்க, 6வதுலேருந்து 12வது புக் வரைக்கும் கம்பல்சரி படிச்சிருங்க. ஏன்னா புள்ளி நிதைகள் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கூட கேட்டுக்கிறாங்க, அது 11th புக்கில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு சிலபஸில் இல்லை, 6 to 8 தானே சிலபஸ் கொடுத்துக்கிறாங்க, அதை தான் கேட்பாங்கலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து எல்லாத்தையுமே படிக்கணும், சரிங்களா? இப்போ அல்லல்னா சேரு, பயணம்னா நீர் மிக்க வயல், வெறியினா அஞ்சி, பார்ப்புனா குஞ்சு. இது வந்து தற்கூறு பேற்றணி வந்து இந்த பாடலில். அதுக்கப்புறம் சோழ நாடுடைய சிறப்பு, காவல் உழவர் களத்தகத்து போரேறி நாவலோ என்றிசைக்கும் நாளோதை காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிள்ளி நாடு. நாவலோனா நாள்வாய்கை போன்ற வாழ்த்துதல், இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல்னு அர்த்தம். இதில் வந்து ஓமை அணி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டிய நாடுடைய சிறப்பு பார்த்தோன்னா நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவிமுட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் சிந்தி திகமுத்தம் போல் தோன்றும் செம்மன்றே தென்னன் நகைமுத்த வெண்குடையான் நாடு. இங்கே தென்னன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா சோழ நாட்டுடைய சொல்லலை, அத்திப்பூ புலிக்கொடியை கொண்டவங்க தான் சோழர்கள். கோக்கிள்ளி நாடு, கோக்கோதை நாடுனா சேர நாடு, கோக்கிள்ளி நாடுனா சோழ நாடு, வெண்குடையான் நாடுனா பாண்டிய நாடு. தென்னவன்னா பாண்டியன் உங்களுக்கு தெரியும். நந்துனா சங்கு, கமுகுனா பாக்கு, முத்தம்னா முத்து. இதில் ஓமை அணி வந்திருக்கிறது.
வேப்பம்பூவையும் மீனையும் கொடியாக கொண்டவர்கள் தான் வந்து பாண்டிய மன்னர்கள். மதுரையை அந்த சுற்று வட்டார பகுதியை ஆட்சி செய்தவங்க. சோழ மன்னர்கள் வந்து தஞ்சை பகுதியை ஆட்சி செஞ்சவங்க. சேரர்கள் வந்து கேரளா அந்த பகுதியும் மலபார் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பார்த்தோன்னா இங்கே வெறி ஈ சொல்லிசை அலைபடை. ஈன்னு முடிஞ்சால் சொல்லிசைங்க. கொல்யானை குவிமுட்டு வினைத்தொகைகள். ஒரு பெயரை முன்னாடி ஒரு வினை இருந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. சரிங்களா? வினை கொல்னா ஒரு வினை, யானை என்பது பெயர். இளங்கமுகு வெண்குடை பண்புத்தொகை மைவிகுதி பெற்று வரும். வெண்மையான குடை, இளமையான கமுகு. பகுமத உறுப்பில் பார்த்தோன்னா கொண்ட, கொல், இன், it, அ. எப்பவுமே வந்து ஒரு கட்டளை சொல்ல வரும். கொண்ட கொல்னு வரும். கொல் பகுதி, இன் ஆனது விகாரம், இட்டு இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. முத்தொள்ளாயிரம் இந்த நூல் குறிப்பு தாங்க இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கேட்டுக்கிறாங்கங்க கொஸ்டின். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். இது மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் எனும் பொதுவாக பாடுகிறது. 3 மன்னர்கள் பற்றிய பாடப்பட்ட 900 பாடல்கள் கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம் என பெயர் பெற்றது. நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. புறத்தட்டு எனும் நூலிலிருந்து 108 செய்யுள் கிடைத்துள்ளன. அவை முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரில் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. ஆசிரியரின் பெயரை அறிவிக்க முடியவில்லை, அதை அறிய முடியவில்லை. இதுக்கு ஆசிரியர் பெயர் இல்லைங்க, யார் எழுதுனான்னு தெரியல. இது ஒரு தொகுப்பு தான். இவர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம்னு சொல்லிட்டு கருதுறாங்க. சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏற்களச் சிறப்பும் போர்க்களச் சிறப்பும் உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடை நாடாகவும் பாடப்படுறாங்க. இது ரொம்ப ரொம்ப இப்போ வந்து கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, சோழ நாட்டை ஏற்களச் சிறப்பும் போர்க்களச் சிறப்பும், அதாவது ஏற்களச் சிறப்பும் போர்க்களச் சிறப்பும் உடைய நாடு சோழ நாடு. நம்ம தஞ்சைனாவே ஏறு தண்ணி இருக்கும், காவிரி ஆறு, அங்கே வந்து ஏற்கள சிறப்பு. சேரர்னாவே அச்சமில்லாத போர் புரிவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்டியர்னாவே கடலில் போய் கொற்கையில் போயிட்டு முத்து, அதனால் அது வந்து முத்துடைய நாடு. நன்றி.